சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடக்கப் போவதை உன்னிடம் சொல்ல வந்தேன். உன்னை எண்ணி பல திட்டங்களை போட்டு இருக்கும் அவர்களின் திட்டங்களை உன்னிடம் சொல்ல வந்தேன். இனியும் உன் வாழ்க்கையில் நீ படாத அனுபவங்கள் இல்லை. ஆனால் நீ அடிப்பட்ட காயங்கள் இன்னும் மாறாமல் இருக்கும். இதே நேரம் இன்னும் உன் முகத்தில் கரியை பூச வேண்டும் என்று காத்திருக்கும் உன் துணையும் உன் துணையின் இல்லத்தில் இருப்பவர்களை பற்றியும் சொல்கின்றேன். நீ பட்ட வேதனை பத்தாது என்று இனியும் உனக்கு தொல்லைகள் தர வேண்டும் என்று திட்டம் போட்டு கொண்டிருக்கிறார்கள். நீ ஒரு விஷயத்தை இப்பொழுது கையில் எடுத்திருக்கிறாய். நீ மனதில் இப்பொழுது நினைத்திருக்கும் எண்ணம் யாரிடம் சொன்னாலும் அது அப்படியே உன் துணையின் இல்லத்திற்கு சென்றுவிட்டு, இந்த விஷயம் மட்டுமல்ல, நீ எதை செய்தாலும் அதில் தடங்கள் ஏற்படுத்த வேண்டும். அவர் முன்னேற விடாமல் நம்மை கண்டு கொள்ளாமல் உன்னை மதிக்காமல் திரும்ப வந்து வாழ்க்கை பிச்சை கேட்காமல் அவர் வாழ்க்கையை பார்த்து கொண்டு போய்விடுவாள் என்று அவர்கள் நினைத்து நீ முன்னேறும் பொழுது நீ ஏறும் ஏணிப்படியை தள்ளிவிட வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள். எந்த ஒரு விஷயத்தை நீ கையில் எடுத்தாலும் அதற்கு தடை செய்ய வேண்டும் என்று தயாராக இருக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, அப்பா சொல்வதை புரிந்தது என்று நினைக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நீ முன்னேறிவிட்டால் அவர்களை மதிக்காமல் போய்விடலாம். உன் துணை வேண்டாம் என்று விட்டுவிட்டு நீ உன் வாழ்க்கையை பார்த்துவிட்டு போய்விடுவாய் என்று நினைக்கிறார்கள். இப்பொழுதும் ஒரு விஷயத்தை உன்னை வீழ்த்த வேண்டும் என்று காத்திருக்கும் அவர்களின் எண்ணம் தெரிந்தவுடன் அதை உன்னிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று உன் சாயப்பா உன்னுடன் ஓடோடி வந்தேன். இப்படி இருப்பவர்கள் முன் கவலையும் கண்ணீருமாக நீ உட்கார்ந்து விடாதே. எது வந்தாலும் நான் சமாளித்து விடுவேன் என்ற எண்ணம் உனக்குள் வந்தாலே எந்த ஒரு தீயதையும் பார்த்து எந்த ஒரு கெட்ட அனுபவங்களாக இருந்தாலும் நீ பயப்பட தேவையில்லை. உன் மனதில் இருக்கும் தைரியத்தை பார்த்து அதுவே உன்னை விட்டு ஓடிவிடும். இவர்கள் நீ வாழக்கூடாது, வாழ்க்கையில் நீ முன்னேறக்கூடாது என்று நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு முன் உன்னை உயர்த்தப் போகிறேன். மிகவும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். 4 பேர் பேசினார்கள், அவர்களின் பேச்சில் எனக்கு மனதில் அம்பு போல் குத்துகிறது என்று நீ கண்ணீர் விட்டாய் அல்லவா? அந்த 4 பேர் மகிழ்ச்சியான மகிழும்படியான வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். உன்னைய உன்னையே பகைத்து கொண்டு என்று காலடியில் விழுந்து மன்னிப்பு கேட்டு உன்னிடம் சமாதானம் பேசப் போகிறார்கள். நீ விழுந்துவிட மாட்டாய், கவலைப்படாதே. உன்னை கீழே தள்ளிவிட எவராலும் முடியாது. தைரியமாக எதிர்த்து நின்று போராடு. அனைத்திலும் வெற்றி பெறுவே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.